இது உங்கள் Mom's Narration. கம்போஸ்டிங்கை நம்ம எல்லாருமே வீட்டில் செய்து கொண்டிருக்கிறோம். சில நேரம் அது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வருது, சில நேரம் அது ரொம்ப சொதப்பிடுது. பல முறையில் நம்ம ஒவ்வொருவரும் செய்தால் கூட அதனோட மெயின் பாயிண்ட்ஸை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா கம்போஸ்டிங் செய்வது எவ்வளவு சுலபம்னு நமக்கு தெரியும். சமையல் அறையில் வேஸ்ட் ஆகிற பொருட்களும் அதே நேரத்தில் நம்ம தோட்டங்களில் வேஸ்ட் ஆகிற பொருட்கள் எல்லாத்தையும் போடும்போது அது இப்படி ஒரு பிளாக் கோல்டாக நம்மளுக்கு திரும்பியும் கிடைக்கிது. இந்த கருப்பு தங்கத்தில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. இது பிளான்ட்ஸ் எல்லாம் நன்றாக வளர்ச்சி அடையிறதுக்கு உதவி செய்யுது. மண்ணில் டைரக்ட் composting நடைபெறும்போது மண்ணோட வளத்தை கூட இது மாற்றி கொடுக்கும். அதாவது களிமண் எல்லாத்தையும் அந்த ஸ்டிக்கினஸ்லேருந்து இது நல்லதொரு மண்ணாக மாற்றி கொடுக்கும் இந்த composting. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது இந்த composting ப்ராசஸ். இப்போ கம்போஸ்ட் ஆன இதை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே கம்போஸ்ட் ஆகிடுச்சு. இந்த முட்டை ஓடுகள் மட்டும் அங்கங்கே நமக்கு வெள்ளையாக தெரியுது. இதை பார்க்கும்போதே தெரியுது இது நல்ல ஒரு முறையில் கம்போஸ்ட் ஆகிருக்குன்னு. நிறைய பேர் இந்த composting ப்ராசஸை ஒரு காம்ப்ளிகேட்டட் ப்ராசஸாக நினைத்து கொள்கிறார்கள். அதனால தான் கம்போஸ்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறாங்க. எல்லா ப்ராசஸ்லுமே சில பேசிக் ப்ரொசீஜர்ஸ் இருக்கும் இல்லையா, அதை மட்டுமே நம்ம இதில் ஃபாலோ பண்ணோம்னா ஒரு அழகான கம்போஸ்டிங்கை நம்மளால் முடித்து கொள்ள முடியும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு கம்போஸ்டிங்க்கு கார்பன் கண்டென்ட்டுடைய ப்ரௌன் மேட்டரும் தேவை, நைட்ரஜன் கண்டென்ட்டுடைய க்ரீன் மேட்டரும் தேவைப்படுது. ப்ரௌன் மேட்டர்னால் காய்ந்த இலைத்தழைகள், காய்ந்த குச்சிகள், நியூஸ் பேப்பர், இந்த ப்ரௌன் ஷீட்ஸ், கார்ட்போர்டு இதெல்லாம் ப்ரௌனில் வரும். க்ரீன் மேட்டர்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் வர அந்த வேஸ்ட்டுகள் எல்லாமே க்ரீன் மேட்டரில் வரும். இந்த க்ரீன் மேட்டர் என்பது நைட்ரஜனை அதிகமாக ரிலீஸ் பண்ணுறதா இருக்கும். யூஸ் பண்ண காஃபி தூள், டீ தூள் இதெல்லாமே இந்த நைட்ரஜன் கண்டென்ட்டில் தான் வரும். ஆக்சுவலாக இந்த ப்ரௌனும் க்ரீனும் கரெக்டான பர்சன்டேஜில் இருந்ததுன்னா composting ஸ்மெல் இல்லாமல் அழகாக வரும். கார்பனும் நைட்ரஜனும் 30:1 என்ற ரேஷியோவில் இருக்கணும். அப்படி இருந்தால் நிறைய மாய்ஸ்சர் கண்டென்ட் இல்லாமல் அளவான விதத்தில் இது கம்போஸ்ட் ஆகும். நைட்ரஜன் கண்டென்ட் ரொம்ப அதிகமாகும்போது தான் அதிலிருந்து ஒரு விதமான வாசனையும் வரும். அதே நேரத்தில் அந்த பூச்சிகளும் இதில் அதிகமாக இருக்கும், மேகட்ஸ் என்று சொல்லப்படுகிற பூச்சிகள். அந்த புழுக்கள் கம்போஸ்ட் ஆகுவதற்கு உதவி செய்தால் கூட அது ஒரு விதமான அருவருப்பையும் உண்டாக்கும். அதே நேரத்தில் சில நேரங்களில் வெளியவும் அது ஊறி வரும். அந்த மாதிரி நேரங்களில் இந்த ப்ரௌன் மேட்டரை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த கம்போஸ்ட் பைலில் போடணும். அப்போது அந்த எக்ஸஸ் மாய்ஸ்சர் இந்த கார்ட்போர்டால் உறிஞ்சப்பட்டு மெயின்டைன் ஆகும். அதே நேரத்தில் தண்ணீர் ரொம்ப குறைவாக இருந்தாலும் அந்த ட்ரையாக இருந்தாலும் கம்போஸ்ட் ஆகாது. அந்த நேரங்களில் நம்ம கம்போஸ்டில் தண்ணீர் தெளித்து விடணும். மாய்ஸ்சரை மெயின்டைன் பண்ணுறதும் ஒரு பேசிக் ரூல். அடுத்ததை பார்த்திங்கன்னா இந்த கம்போஸ்டிங்க்கு மிக மிக முக்கியமானது ஆக்சிஜன். அதாவது composting பின்லேயும் ஓட்டைகள் இருக்கணும், ஆக்சிஜன் உள்ளே போயிட்டு வர மாதிரி. அதே நேரத்தில் அடிக்கடி நம்ம இந்த கலவைகளை நம்ம வாரத்திற்கு ஒரு முறையாவது நம்ம அதை கலக்கி விட வேண்டும். அப்படி மிக்ஸ் பண்ணும்போது composting சீக்கிரமாக நடைபெறும். கம்போஸ்ட் பண்ணும்போது சில பொருட்களை அவாய்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. கம்போஸ்ட் பின்னில் மீன், மீட், டெய்ரி ப்ராடக்ட்ஸ், போன்ஸ், அந்த ஆயில் கலந்த பொருட்களை எல்லாத்தையும் நம்ம போடக்கூடாது. இவைகள் composting ப்ராசஸில் சில தடைகளை உண்டு பண்ணும். அதே நேரத்தில் ஒரு துர்நாற்றத்தையும் உண்டு பண்ணும். இலைத்தழைகளை சேர்க்கும்போது வியாதி இல்லாத இலைத்தழைகளை சேர்க்கணும். அப்படி இல்லாவிட்டால் அதனிடத்தில் இருக்கிற வியாதி மற்ற செடிகள் இடத்திலும் பரவும். இந்த பேசிக் பிரின்சிபல்ஸை மட்டும் நம்ம கை கொண்டு செய்தோம்னா நம்மளோட வேஸ்ட் எல்லாத்தையும் நம்ம உரமாக மாற்ற முடியும். நம்மளால் ஒரு கணிசமான தொகையையும் சேமிக்க முடியும். மற்ற உரங்களை நாடி தேடி செல்ல வேண்டியதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.